1935 தான் முதன் முதலாக தமிழ்ல சோசியல் பிக்சர்ஸ், அதாவது சமகால கதை, 3 படங்கள் தயாராகுது. ஒன்று கௌசல்யா, அது திகில் படம். இன்னொன்று வடுவூர் துரைசாமி ஐயங்காருடைய நாவல், ஃபேமஸ் நாவல் மேனகா. அதை அடுத்து டம்பாச்சாரி. இப்படி சோசியல் பிக்சர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரி, சோசியல் பிக்சர்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்ல, அப்ப சமகால படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு இல்ல. இப்ப சமகால படங்கள் என்னது? பிரிட்டிஷ் இந்தியா போய்கிட்டு இருக்கு. அப்ப ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து கதை திரைக்கதை அம்சங்கள் வருகிறது, வசனம் வருது, பாட்டு வருது. ஆனா 1918 இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் இந்தியாவை ஆண்ட இங்கிலீஷ்காரன் சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் ரூல் போட்டு சென்சாரை கையில வச்சுக்கிட்டாரு. அப்ப சென்சாரை போலீஸ் கமிஷனர் கஸ்டடியில வச்சிருந்தாங்க. ஒத்துழையாமை இயக்கம் இதை ஆதரித்து வருகின்ற படங்களை எல்லாம் அவர்கள் கத்தரிக்கோலில் வெட்டினார்கள், படத்தை வெளிவிடவில்லை. பார்த்தார்கள், சமகால கதை படத்தை எடுத்தால் பிரிட்டிஷ் ரூலுக்கு எதிர்பார்த்தா எடுக்க வேண்டியிருக்கு. பிரிட்டிஷ் ரூலுக்கு எதிர்பார்த்தா படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. சோ பழையபடியும் சினிமா சோசியல் பிக்சர்ஸ்ல இருந்து பழையபடியும் மித்துக்கு போகுது, பழையபடியும் மாயாஜால படங்களுக்கு போகுது.